சரி, எப்படி இவ்வளோ இரநூத்தி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் ரேஞ்சை வந்து அச்சீவ் பண்ணுறாங்க இவங்க அப்படின்னா, ரெண்டு விஷயம் மெயினாக வந்து இந்த ஆட்டோவில் பண்ணியிருக்காங்க. ஒன்று, இது அந்த வண்டியோட ஸ்பீடு. ஸோ இந்த ஸ்பீடு அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து அதிகபட்சமாக போகிற மாதிரி லாக் பண்ணியிருக்காங்க. அது போக இதில் வந்து டூ ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் தான், ஆனால் ரெண்டு ஸ்பீடில் வந்து ரன் ஆகக்கூடிய கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது இந்த இடத்துல பார்த்தாலே தெரியும். மோட்டாரே கியர் பாக்ஸ் அட்டாச்சாக இருக்கும். கியர் பாக்ஸ்ல இருந்து ஒரு ஷாஃப்ட் வந்து வெளியே வரதை பார்க்க முடியும் ரெண்டு சைடுமே. அது வந்து டேரக்டா டேரக்ட் டிரைவா பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் வீல ரியர் வீல வந்து கனெக்ட் பண்ணுது. அதாவது கியர் வந்து எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு ஆட்டோமேட்டிக் கியர் சேஞ்ச் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்கல்ல, அதனால தான் கூட இவ்வளோ ரேஞ்ச் வந்து நமக்கு அதிகமாக வர்றதுக்கும் அது ஒரு முக்கியமான ரீசன். பாருங்க, வண்டி வந்து மூவ் ஆகும்போது ஹை டார்க்கோட வந்து வண்டி மூவ் ஆகுது. கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னதும் பின்னாடி வந்து கியர் பாக்ஸில் கியர் சேஞ்ச் ஆகிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. இப்போ ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்குறேன். அப்படியே கரெக்டாக ஒரு ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்லாம் தாண்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கியருக்கு வந்து ரெண்டாவது கியருக்கு வந்து டிரான்ஸ்மிட் ஆயிருது. இந்த விஷயம் வந்து உண்மையாலுமே அற்புதமாக இருக்குது. இந்த ஆட்டோவில் தான் நான் அதை ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி ஆக்சிலேட்டர் விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பேட்டரி சிம்பிள் வருது பார்த்தீங்களா. ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் வந்து இதில் இருக்குது. அதனால வந்து ஸோ அதனாலே வந்து நம்ம இப்போ இன்கேஸ் ஆக்சிலேட்டர் விடுறோம் அப்படின்னா பேட்டரியும் ஆட்டோமேட்டிக்காக வந்து சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்கும்.
அடுத்து இந்த வண்டியோட மைலேஜ் என்ன அப்படின்றத ரியல் டைமில் செக் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு நம்ம பேஜை மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.